நாம் ஒன்றுபட்டு போராட்டத்தில் நின்றால் தோழர்களே, இந்த அரசாங்கம் நிச்சயமாக அடிபணிந்தே தீரும். அப்படி ஒரு ஒற்றுமையை அதை நோக்கி நீங்க நகர்ந்து வந்திருக்கீங்க. இந்த உண்ணாநிலை போராட்டத்துல அனைத்து தலைவர்களும் ஒன்று திரண்டு இருப்பது அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நீங்க இப்போ வேறு வேறு போராட்ட, வேறு வேறு இயக்கங்கள் போராட்டங்கள் நீங்க நடத்திட்டு இருந்தாலும் இன்றைக்கு ஒரு சேர வந்திருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். போராட்டம் என்பது நாம் ஐக்கியப்படுவதன் மூலமாக, ஒன்றுபடுவதன் மூலமாக, சமரசம் இல்லாமல் இந்த அரசுக்கு எதிராக இந்த வர்க்க போராட்டத்திலே நாம் மூன்று நின்று போராடினால் நிச்சயமாக எப்படி அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திலே அவர்கள் வெற்றி பெற்றார்களோ அதுபோன்று நீங்கள் வெற்றி பெறுவது என்பது நிச்சயமாக சாத்தியமாகும். ஆனால் இப்போ போராட்டம் என்பது சம்பிரதாயமாக இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்க வேண்டும். இந்த ஆட்சி கைது செய்வது, விடுவது, நம்மளுக்கு அவங்க ரிமாண்ட் பண்ண தயாரா இல்லை. ஏன்னா அடுத்த தேர்தலுக்காக அவங்களுக்கு கவனம் எல்லாம் வாக்கு வங்கி அரசியலுக்காக பாக்குறாங்க. ஆனா தொழிலாளர் உரிமை பற்றி கவலைப்படுவதில்லை. நாம என்ன சொல்றோம்? 10 ரூபாய் கூடுதலா வாங்குறோம் டாஸ்மாக். ஏன் நான் வாங்குறேன்? வாங்க வேண்டிய நிலைமைக்கு யார் காரணம்? இங்க இருக்க டாஸ்மாக் தொழிலாளியா? நீ கொடுக்கிற இந்த 14,000 ரூபாய் வச்சுக்கோ, 14,000 ரூபாய் வச்சுக்கிட்டு அவன் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த டாஸ்மாக் கடைக்கு போய் அந்த கடை திறந்து சாயந்தரம் வேலை பார்த்துட்டு அந்த பணத்தை எடுத்து வங்கியில செலுத்திட்டு அவன் உணவு இல்லாம இந்த பணி செய்யறதுக்கு இந்த சம்பளம் போதுமா? நீ ஒரு நாளைக்கு நீங்க கொடுக்கிற சம்பளம் 400 ரூபாய் கூட இல்ல. ஒரு நல்ல பிரியாணி சாப்பிடணும்னா, நான் சொல்றது சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி கூட சொல்ல, ஒரு ஹைதராபாத் பிரியாணி கடையில் போய் சாப்பிடணும்னா 320 ரூபாய் மேல, கரெக்டா? அவன் கொடுக்க ஒரு நல்ல பிரியாணி ஒரு நாள் சாப்பிடணும்னா, அப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கு நீ சம்பளம் கொடுத்துட்டு தான் மக்களுக்கான ஆட்சி உங்களுக்கான ஆட்சின்னு சொன்னா யார் ஏமாத்துற? தோழர்களே, முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம தாங்க இந்த நாட்டை ஆள வேண்டியவங்க. ஆனா நாம வந்து கேட்கிற இடத்துல இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவன் கொடுக்குற இடத்துல இருக்கானா? நம்ம ஓட்டுல மேல உட்காந்துக்கிட்டு நமக்கு பாடம் நடத்துறான்.
உலகத்திலேயே இந்த போரை காந்தி தான் அரசியலில் உலகுக்களித்தார். பிறர் செய்கிற தவறுக்காக தன்னை வரித்துக் கொள்கிற போர் முறை இது போராட்டத்தினுடைய ஆக சிறந்த கலாச்சார வடிவம். மத்திய பகுதியில் வாழ்ந்த டுபகோர்ஸ் பகுதி மக்களிடம் வாழ்ந்த இந்த
ஹரிபரந்தாமன் என்கிற நீதிபதி அவர் சொன்னாரு, உயிரில் பூங்காவிலே பணிபுரிய தொழிலாளர்களில் 1991 யாருக்கு பணிநிரந்தரம் பண்ணீங்களோ அதே அடிப்படையில் பணிநிரந்தரம் பண்ணுங்க என்று சொன்னதனால் எனக்கு ஓய்வூதியம் வாங்கி வந்திருக்காங்க. நான் மட்டும் இல்ல, அங்க பணிபுரிகிற எங்களோடு வேலை மறுக்கப்பட்ட அத்தனை தொழிலாளர்களும் இன்றைக்கு மீண்டும் இதே போராட்டத்தில் போய் ஓய்வூதியம் வாங்கி இருக்கிறோம். சாதாரண விஷயம் இல்லை.